அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துகள். இன்றைக்கி ஒரு உருக்கமான ஒரு பதிவு பார்த்தேன். நம்ம மார்க்கண்டேயன், திரையுலக மார்க்கண்டேயன் சிவகுமார் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவிக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அவர் எனக்கு ஒரு படம் அனுப்பிச்சிருந்தார். அதாவது இன்றைக்கி எடுத்த படத்தை அவர் அனுப்பிச்சிருந்தார். நான் அவருடைய மனைவியினுடைய வயிறை, திருவயிறை தொட்டு என் தாயின் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி தலைப்பு போட்டு எனக்கு அனுப்பிச்சிருந்தார். நான் பார்த்தேன். இந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நீங்களாம் தெரிஞ்சுக்கிறணும். அதாவது இன்றைக்கி உள்ள சிவகுமாரை பற்றி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அவருக்கு அன்னைக்கு, அதாவது திரைப்பட உலகத்திற்கு வருவதற்கு முன்னால் அவர் எப்படிப்பட்ட சிவகுமாராக இருந்தாருங்கிறத பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்காது, பலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவரே பேசியிருக்கார், அவரே சொல்லியிருக்கார். தன் மனைவியை அவர் நடத்தின கொடுமை இருக்குது பாருங்க. கோர மனிதன், கொடூரமானவன். அவரே தன்னை பற்றி சொல்கிறாரு, நான் மிகவும் கொடூரமானவன். அதாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்து வீட்டுக்கு வந்து இங்கே குடி அமர்த்தி இது பார்க்குறாரு. கணவன் முகத்தை அந்த அம்மா அவ்வளவு நல்லா பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை எந்திரத்தனமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. காலம்புற 5 மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா திரைப்பட உலகத்துக்கு, சினிமா இதுக்கு செட்டுக்கு போயிடுவார், ஏன் ஸ்டூடியோவுக்கு போயிடுவார். ஏன்னா அங்கே அவர் நடித்த படங்களில் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் சேர்ந்து நடித்த காலமும் இருந்தது. சிவாஜி கணேசனை பற்றி தெரியும். 6 மணிக்கு ஷூட்டிங்னா கரெக்டாக 5:45 மணிக்கெல்லாம் அவர் செட்டில் இருப்பார். அப்படிப்பட்ட படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, இவரும் நடித்து கொண்டிருந்த போது சிவாஜிக்கு முன்னாடியே நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் காலம்பரை 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு உடனடியாக செட்டுக்கு இங்கே வந்துடுவார். காலம்பரை அந்த அம்மா இவ்வளோ சீக்கிரமாக போகிறாரு கணவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணவு வகைகள்லாம் எடுத்து வைப்பாங்க. ஒரு செகண்டு தான். அந்த ஒரு செகண்டுக்குள்ளே அந்த டைனிங் டேபிளுக்கு அந்த பலகாரம் தட்டு, காலம்பரை உணவு தட்டு வரலைன்னு சொன்னால் வந்துடுவார். அது போய் உட்காந்து காரில் உட்காந்துருவார். கார் கிளம்பிடும். இந்த அம்மா பின்னாலே ஓடி வருவாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சட்டை பண்ண மாட்டார். ஒரு கொடூரமான மனிதன். கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட தட்டை எடுத்து அப்படி வீசுவார். தட்டை வீசிட்டு அவர் பாட்டுக்கு போவார். இந்த கோபமான மனிதனோட அந்த அம்மா எவ்வளவு குணவதியாக வாழ்ந்திருந்தா 3 குழந்தைய பெற்றிருப்பாங்க.
அதில் முதல் குழந்தை சூர்யா பிறந்துட்டார். அந்த அம்மா அது வரைக்கும் அவங்க அம்மா வீட்டுக்கே போனதில்லை. நான் போகிறேங்க, பிரசவத்துக்கு கூட இந்த படுபாவையை அனுப்பலை. நீ சென்னையிலே இருந்துக்க, உங்கள் அம்மா இங்கே கொண்டாந்து வச்சுக்க, நீ அங்கேயே ஊருக்குள்ளெல்லாம் உனக்கு அவ்வளோ வசதி இருக்காது அப்படின்னு சொல்லி இங்கேயே உட்கார வச்சுக்கிட்டாரு. என்ன இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு வந்து பிறந்தகத்தில் வந்து பிரசவம் பண்ணுறது தானே அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி. அன்னையின் அருகில் இருந்த இதுதானே இது. அந்த அம்மாவுக்கு அது கொடுத்து வைக்கலை. இது ஒரு தடவை அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. அம்மா வீட்டுக்கு போனோம்னா அது அங்கேயே இருக்கணுங்கிற ஆசை வந்துருச்சு. நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நான் அங்கே வரலை, இந்த வீடு பெரிய வீடு வசதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இவருக்கு தகவல் சொல்லுது. இந்த மனுஷனுக்கு கோபம். போகிறான். போய் கூப்பிடும்போது அந்த அம்மாவுக்கு, இத்தனை வருஷமாக இவ்வளவு நாள் ஆச்சு, என்னை ஒரு நாளாவது என் நினைப்பு வந்திருக்குமா, என்னை பார்க்க வந்தியா நீ, நீ என்ன மனுஷன், வேற பொம்பளையோட யாராவது தொடர்பு இருக்கா உனக்கு அப்படின்னு பளிச்சுன்னு கேட்டுருச்சு. எப்படி இருக்கும் அந்த மனுஷனுக்கு? ஏன் உத்தம புத்திரன் தான், ஏகபத்தினி விரதம் தான். ஆனால் பொண்டாட்டிக்கு வாயினால் அந்த மாதிரி கேட்கும்போது எவ்வளவு இதாக இருக்கும். இன்னும் அவருடைய வாழ்க்கையில் அந்த அம்மாவை கொடுமைப்படுத்துறதெல்லாம் கேட்டிங்கன்னா அவரே சொல்கிறாரு, நான் ஒரு கொடூரமானவன், என் மனைவிடன் அப்படி கொடூரமாக நடந்திருக்கேன் அப்படின்னு. அப்படிப்பட்ட மனிதன் தன் மனைவியினுடைய இன்றைய பிறந்த நாள், இன்றைக்கி 7ஆம் தேதி அந்த அம்மாவுடைய பிறந்த நாள், மணி வயிறு அப்படி தொட்டு என்னுடைய தாயின்னு போட்டிருக்காருன்னா அவர் எந்த அளவுக்கு மாறி இருக்கார். இந்த 3 குழந்தைகளை பெற்ற பிறகு தான் அவர் வாழ்ந்து திருந்தி இருக்கார். அதுலேயும் பெண் குழந்தைகள் அந்த பெண் குழந்தை மீது அவருக்கு அவ்வளவு பிரியம். வயசுக்கு வந்த பொண்ணை இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டு போய் ஸ்கூலுக்கு அந்த காலேஜுக்கு விடுறாருன்னா பார்த்து, வீட்டுக்கு முன்னாடி கொண்டு இறக்கி விடுறாருன்னா பார்த்துக்கோங்களேன் எப்படிப்பட்ட பாசம்னு. அப்படிப்பட்ட மனிதன் இன்றைக்கி தன் அவனுடைய கடந்த காலத்திலெல்லாம் சொல்லி வருத்தப்பட்டு என் தாய் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது எனக்கு அப்படியே ரொம்ப உருக்கமாக போயிடுச்சு. உடனே ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கேட்டேன். ஓ, நான் வந்து இப்போ கோயம்புத்தூரில் இருக்கேன், நான் சென்னைக்கு வந்தவொடனே உனக்கு ஒரு புத்தகம் அனுப்புகிறேன், அதை படிச்சுப்பாரு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோயம்புத்தூரில் இருக்கார். சரி, அடுத்து உலகநாயகன் கமல்ஹாசன். அவர் வந்து தன் வீட்டுக்கு யாராவது ஒரு பெரிய மனிதன் தேடி வந்தால் அவரை வந்து உபசரிக்கிறதுல இந்த மனிதன் மாதிரி ஒரு தலை சிறந்த மனிதன் எவருமே இருக்க மாட்டான். நான் 2000ல் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். அப்போவே இவருக்கு ஹிந்தியில் நடிப்பதற்கு பெரிய வாய்ப்புகள்லாம் தேடி வந்துச்சு. ஷாருக்கான் படம், ஷாருக்கான் படத்தில் இவருக்கு ஒரு பெரிய வில்லன் கேரக்டரு. எப்போ 2000லேயே பெரிய வில்லன் கேரக்டரு. ஃபாராகான் தயாரிப்பாளர் சென்னைக்கு வர்றாங்க. உலகநாயகன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. உலகநாயகன் வந்து உபசரிக்கிறாரு.
தன் வீட்டில் காலம்பரை டிஃபன் கொடுக்குறாரு. உட்காந்து பேசுகிறாங்க, ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. உலகநாயகன் அப்பொழுது தன்னுடைய ரஷ்ஷெல்லாம் அந்த அவர் அப்போ நடிச்சுக்கிட்டு இருந்த படத்தினுடைய ரஷ்ஷெல்லாம் காமிக்கிறாரு. ஃபாராகான் பார்க்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அவங்களுக்கு. சரி, இந்த மனுஷனை தன்னுடைய படத்தில் வந்து வில்லனா நடிக்க வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை அந்த மனசில் அப்படியே அடி மனசில் வேர் ஊன்றுது. மத்தியானம் லஞ்சு பிரமாதமான சமையல். அந்த காலத்தில் அந்த 2000லாம் கமலுடைய வீட்டு சாப்பாடுன்னா நீங்கள் அப்படி இருக்கும். ஏன் நான் அவர் அந்த கலைஞன் படத்தில் என்னால் இன்னும் மறக்க முடியாது. கலைஞன் படம், சிவாஜி கணேசன் அந்த ஃபிலிம்ஸை அவங்க தயாரிக்கிறாங்க. பிரபு வீட்டிலேருந்து சாப்பாடு வந்துடும், உலகநாயகன் கமல்ஹாசன் வீட்டிலேருந்து சாப்பாடு வந்துடும். நான் செட்டுக்கு போயிருப்பேன், செட்டுக்கு போய் அந்த ஷூட்டிங்கை பார்க்குறதுக்கு போயிருப்பேன். அப்போ மத்தியானம் கிளம்ப விட மாட்டாங்க என்னைய. அவர் உலகநாயகன் அண்ணன் நீ உட்காரு, இன்றைக்கி நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு. சாப்பிட்டா நான்வெஜ் ஐட்டங்கள் என்ன இருக்கோ அத்தனை ஐட்டங்களும் உலகநாயகன் வீட்டிலேருந்து வந்திருக்கும், நடிகர் திலகம் வீட்டிலேருந்தும் வந்திருக்கும். சாப்பாடுன்னா ருசின்னா அப்படி சாப்பாடு. அதுலேயே அந்த மீன் குழம்பு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அண்ணன் வீட்டு நடிகர் திலகம் வீட்டு மீன் குழம்பு. அப்படியெல்லாம் ருசியாக சாப்பிட்ட வாய் தாங்க இன்றைக்கி இப்படி இருக்குது. சரி, என்னென்னா வயசாயிருச்சு, சாப்பிட கொடுத்து வைக்கல. சரி, அதை பற்றி நமக்குலாம் எல்லாம் இந்த மதிய சாப்பாடு ஃபாராகான் சாப்பிட்றாங்க. இந்த படத்தில் நீங்கள் வில்லனாக நடிக்கணும், ஒரு நல்ல கேரக்டரு, ஷாருக்குக்கு இணையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, மன்னிக்கணும், நான் வந்து சில்க் ரூட்டு அந்த படம் பற்றி அந்த கதை சம்பந்தமாக நான் படம் எடுக்க போகிறேன், அதனால் இந்த படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுறாரு. அவர் வருத்தத்தோடு போகிறார். ஆனால் அந்த நட்பு இருக்குது பார்த்தீங்களா, இன்றைக்கு வரைக்கும் ஷாருக் அந்த நட்பு தான் ஹேராமில் வந்து சம்பளம் வாங்காமல் ஷாருக் கான் நடித்தார். அந்த மாதிரி மனிதர்களை மதிக்கக்கூடியவர் உலகநாயகன் கமல்ஹாசன். இன்னும் பல சம்பவங்கள்லாம் இருக்குது. அந்த பல சம்பவங்களெல்லாம் நான் அப்பப்போ சொல்கிறதுக்கு நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். இன்னொன்று, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி ஒரு செய்தி. கூலி படத்தில் அவர் கூலியாக நடிக்கிறார், அதாவது துறைமுகத்து கூலியாக நடிக்கிறார். இதே மாதிரி ஒரு கூலி படத்தில் தான் அமிதாப் பச்சனும் நடித்தார். அந்த அமிதாப் பச்சனும் அவருடைய அந்த பட்டை, அந்த கூலி அடைய அந்த கையில் கட்டியிருப்பாங்க தெரியுமா, இந்த அந்த காலத்தில் ஃபோட்டோர்கள்லாம் இந்த இங்கே கட்டியிருப்பாங்க, நம்பர் போட்டு கட்டியிருப்பாங்க நம்ம ரயில்வே போர்ட்டர்கள்லாம். அதே மாதிரி துறைமுகத்தில் வேலை பார்க்குற அந்த தொழிலாளர்கள்லாம் இங்கே ஒரு பட்டையை கட்டியிருப்பாங்க. அந்த பட்டையில் அவருடைய நம்பர் 786.
இவர் அந்த அமிதாப் பச்சன் வந்து ஒரு ஹிந்து, அவர் ஒரு முஸ்லீம்கிட்ட வேலை பார்க்குறாரு. அந்த முஸ்லீம் அவர் என்ன சொல்லுவாருன்னா, அந்த பட்டை வந்து உன்னை காக்கும், உனக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்தாலும் இதுதான் உன்னை காக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லுவார். அந்த பட்டையை 786ங்கிற பட்டையை அவர் அப்படியே கட்டியிருப்பார். இந்த 786ங்கிறது இஸ்லாமியர்களுடைய ஒரு புனிதமான ஒரு எண். இறைவனை குறிக்கும் சொல்லுன்னு கூட சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றி சரியாக தெரியாது, மன்னிச்சுக்கோங்க. இஸ்லாமியர்களுடைய புனிதமான எண் 786. அதனால் அமிதாப் பச்சனுக்கு அதை கொடுத்துருந்தாங்க. அந்த படத்தில் நடிக்கும்போது தான் பலவித சிக்கல்களில் பலவித இடையூறுகளையெல்லாம் உலக அமிதாப் பச்சன் சந்தித்தார், வாழ்க்கையில் நிஜமாகவே சந்தித்தார். இப்போ இந்த கூலி படத்தில் 1421 அந்த எண் என்ன எதை குறிக்குதுன்னு சொன்னால், சிலர் சொல்லுவாங்க சைனர்கள் வந்து அமெரிக்காவை கண்டுபிடிச்ச வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு தேவதையினுடைய அதிர்ஷ்ட எண், தேவதையை குறிக்கும் எண். இந்த தேவதை வந்து என்ன விதமான இடையூறுகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து அந்த மனிதரை காப்பாற்றும். அதுதான் அந்த 1421. அந்த எண் தான் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எப்படி அந்த கூலி படத்தில் வந்து அமிதாப் பச்சனுக்கு ஒரு உடல் நலக்குறைவு ஏற்பட்டதோ அதை போலவே இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் ஆந்திராவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அந்த ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டார், சென்னைக்கு வந்துட்டார். இதை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த எண் தான் அவரை காப்பாற்றியது. அந்த 1421 என்கின்ற எண் தான் அவரை காப்பாற்றியது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை லோகேஷ் கனகராஜ், டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் மற்றும் அந்த படக்குழுவினர்களிடையே ஏற்பட்டு இருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்னும் ஓய்வில் தான் இருக்கார். அடுத்து இப்போ மிகவும் பரபரப்பாக வெளியே வந்த படம் உங்களுக்கு தெரியும், கோட், இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ங்கிறத ஒரு ஆங்கில தலைப்பில் வந்த படம். தளபதி விஜய் நடிச்சிருக்க படம். அவர் வந்து தன்னுடைய அரசியல் பிரவேசத்துக்கு, அதாவது அரசியலுக்கு வந்துட்டார். ஆனால் அதிகாரப்பூர்வமான அரசியல் பிரவேசம் இன்னும் மாநாடு மூலமாக தான் அறிவிக்கப்படும். கொடியேற்றிருக்காங்க, இன்னும் கொள்கைகளை சொல்லலை. நம்ம எந்த பாணியில் போவோம், எந்த ரோட்டில் போவோம், யாருடைய இணைவோம், நம்முடைய கொள்கை என்ன, இதெல்லாம் எதுவும் விளக்கலை. அந்த படத்துக்கு அந்த அந்த நடவடிக்கைக்கு முன்னாக வெளியே வந்த படம் தான் இந்த கோட். வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணியிருந்தார். பிரபல நடிகர்கள் எல்லாருமே நடிச்சிருந்தாங்க. இந்த படம் கலவையான பல விமர்சனங்களை கொண்டிருந்தது. எல்லாம் அந்த பேசுகிறவங்கள உங்களுக்கு தெரியும். பணம் வாங்கிட்டு பேசினவங்க புகழ்ந்து பேசுனாங்க, பணம் கொடுக்க வாங்காதவங்க மட்டம் தட்டி பேசுனாங்க அப்படிங்கிற இருவிதமான கருத்துக்கள் வந்து இந்த திரையுலகத்தில் இருக்குது. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் படம் எப்படின்னா ஒரு கலவையான விமர்சனம்தான். இது பல படங்களுடைய காப்பி அப்படிங்கிறதால எல்லாருமே ஒருமித்த கருத்து. அடுத்து ஸ்க்ரீன் பிளே நல்லா இல்லை, மோசம் அப்படிங்கிறது பெரும்பான்மையான கிரிட்டிக்களுடைய விமர்சகர்களுடைய கருத்து. இதில் இப்போ தலையாய இன்னைக்கு என்ன இவருடைய படங்கள், அதாவது விஜயினுடைய படங்கள் முந்தைய படங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முதல் நாள் வசூல், அதாவது தமிழகத்தை பொறுத்த மட்டும் முதல் நாள் வசூல் எப்படி இருந்ததுங்கிறத ஒருத்தர் வந்து கணக்கெடுத்து போட்டிருக்காரு. அந்த படி பார்த்தா இந்த கோர்ட் அவருடைய முந்தைய படங்களுடைய வசூலை விட மிகவும் குறைவாகவே இருக்கிறது. அதாவது போதிய வசூல் இல்லை, லியோவை விட குறைவாக தான் இருக்குது, பீஸ்டை விட குறைவாக இருக்குது, சர்க்காரை விட குறைவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த புள்ளி விவரம் சரியா இல்லையாங்கிறத அந்த அந்த சம்மந்தப்பட்டவர்கள் தான் சொல்லணும். ஆனால் இது ஒரு நம்பகமான ஒரு கம்பெனி கொடுத்த தகவல் இது. அந்த தகவலை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது இந்த லியோ முதல் நாள் வசூல் சென்னை, அதாவது தமிழகத்தை பொறுத்த மட்டும் 34 கோடி, பீஸ்ட்டு 32 கோடி முந்தைய படம், சர்க்கார் 29 கோடி, இந்த இப்போ கோட் 27 கோடி தான். இந்த லியோ 34 கோடி சொன்ன முதல்ல லியோ 34 கோடி, தோல்வி இது பீஸ்ட் 32 கோடி, சர்க்கார் 29 கோடி, இந்த கோட் 27 கோடி அப்படின்னு ஒரு கணக்கு வந்திருக்கு. இதை பற்றி சம்மந்தப்பட்டவர்கள் தான் சொல்லணும். இது நம்ம வந்து போகிற போக்கில் புழுதி வாரி தூட்டுறது கதையெல்லாம் இல்லை. ஒரு நம்பகமான ஒரு கம்பெனி கொடுத்த புள்ளி விவரம். அந்த புள்ளி விவரத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் பொதுவாகவே எல்லாருமே, அதாவது இந்த ஏஜிஎஸ் இருக்காங்களே, அவங்களே ஒத்துக்கிறாங்க, இது அவருடைய முந்தைய படங்களை விட இது வசூல் குறைவு தான் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஆக மீண்டும் சந்திப்போம். நாளை சந்திக்கின்றேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.